முடக்கு வாட்டு கால் கிழங்கு. இது வந்து இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, வெயிலில் வச்சு நல்லா வந்து ட்ரை பண்ணிவிட்டு இது மேலே இருக்கிறதெல்லாம் வந்து சுத்தம் செஞ்சு பவுடர் பண்ணி வைக்க போகிறோம். பவுடர் பண்ணி வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டெய்லியும் கஷாயம் வந்து அப்படியே சூப்பு வைக்கிறது. அதை வந்து செய்கிறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். இது பாருங்கள், வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரையாக இருக்குது. வெயிலில் வச்சுருந்தேன் இந்த இது நேற்று இன்றைக்கும். ஸோ வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. வெயிலில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இது பண்ணி பவுடர் பண்ணணும். பாருங்கள், உள்ளே எப்படி தான் இருக்குது, பச்சை ஈரப்பதமாக. அது வந்து ட்ரை ஆகணும். ட்ரை ஆனதுக்கப்புறம் மேலே இருக்கிறதெல்லாம் வந்து சுத்தப்படுத்தி சூப் வைக்கிறதுக்காக வைக்கணும். பாருங்கள், உள்ளே எப்படி இருக்குது. மூட்டு வலி சம்மந்த.